ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது வேடசந்தூர் ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இடையகோட்டை ஊருக்கு பக்கத்தில். மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கரு. ஆறு ஏக்கருமே விவசாய நிலம்தான். அதில் ரீசனாக இதெல்லாம் அவங்க லேண்டு தான். இது விவசாயம் பண்ணாமல் போட்டிருக்காங்க. இப்போ தேவையான அளவுக்கு விவசாயம் பண்ணுற அளவுக்கு ஒரு ரெடி பண்ணி உழுது வச்சுருக்காங்க. ஒரு கிணறு, ஒரு போரு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரமும் கூட இருக்குது. அதில் ஒரு சின்ன வீடும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். லேண்டை பற்றியோ இல்லை டாக்குமெண்ட்டை பற்றியோ எந்த ஒரு குளறுபடியும் கிடையாது. எல்லாமே பக்காவாக இருக்குன்ருக்காங்க. அதனால் நம்ம வந்து இந்த மண்ணை பார்த்தாலே நமக்கு விவசாயத்துக்கு வாங்க தோணும். நல்ல சிறப்பான இடம். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவிலலாம் அங்கனங்கன இந்த இப்படி சில்லற விவசாயங்களுக்கு நிறைய உழுது ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் மண்ணை பார்த்தாலே நல்ல தரமான மண் தான், செவ்வல் சார்ந்த மண். பூராமே பைப் லைன் போட்டிருக்காங்க. நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியா. இதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மண் பாதை தான். மண் பாதைன்னா பொதுப்பாதை. நல்ல சிறப்பான இடம்.
பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு லேண்டு பக்கத்தில் வந்து எடுத்தேன். அது தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கல் கரடுலாம் கிடந்துச்சு. இதில் வந்து அப்படி இல்லை, பூராமே மண், நல்ல மண், கல் பார்க்க முடியாது, அந்தளவுக்கு தரமான செவல் மண் தான். எந்த விவசாயத்துக்கும் நல்லா தாராளமாக வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் அதாவது கண்வலிப்பூ அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அந்த கிழங்கு வந்து மருத்துவ குணம் அதுகளுக்கு ஆகும். அந்த மாதிரி விவசாயிங்களுக்கு தான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரரூவா வரைக்கும் போகும்ன்றாங்க. அது நல்ல வருமானம் தரக்கூடிய பயிர் தான் அது. நல்ல சிறப்பான இடம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு லோ பட்ஜெட் இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல லேண்டு வேல்யூலாம் கூடிருச்சு. நீங்கள் வந்து பழைய லெவல்லே கேட்பீங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கொடு, பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க அப்படின்னுவீங்க. அந்த மாதிரி சோர்ஸ்லாம் இப்போ மாறிடுச்சு. கொஞ்சம் மாறிக்குங்க நீங்களும். இது நாங்களாக சொல்லலை, நீங்களாக போய் அந்த லேண்டு எவ்வளோன்னு கேட்டாலும் அங்கே என்ன நிலவரமோ அந்த நிலவரத்துக்கு தான் சொல்லுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவெல்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மரமெல்லாம் ஒரு சுமாராக காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் என் என்னோடய சேனலில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு நேராகவே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்குங்க, கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அந்த லேண்ட் லேண்டுக்குள்ளே வீடு இது. அந்த ஒரு முப்பது மரம் தென்னை மரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த முப்பது தென்னை மரமும் இதில் தான் அடங்கியிருக்கு. தண்ணியெல்லாம் உங்களுக்கு இந்த லேண்டுக்கு ஓரளவுக்கு விவசாயம் பண்ணுற அளவுக்கு தண்ணி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மழை காலம் வந்துட்டால் இன்னும் தண்ணி நல்லா செழும்பாக இருக்கும். இது கொஞ்சம் கரட்டு பகுதியில் தான் இருக்குது. இருந்தாலும் மண் பழம் மண் நல்லா இருக்குது. வெங்காயம் பயிரெல்லாம் எல்லாமே செய்யலாம். நன்றி.